ஒருமுறை பதிவு என்பது எந்தவொரு பதவிக்கான விண்ணப்பம் அல்ல. இது தேர்வர்களின் விவரங்களை பெற்று அவர்களுக்கென தனித்தனியே தன்விவரப்பக்கம் ஒன்றினை உருவாக்க மட்டுமே பயன்படும். தேர்வர்கள் தேர்வு எழுத விரும்பும் ஒவ்வொரு தேர்விற்கும் தனித்தனியே இணையவழியில் விண்ணப்பிக்க வேண்டும்.
தேர்வர்கள் தேர்வாணைய இணையதளத்தில் உள்ள ஒருமுறை பதிவு பிரிவில் பதிவு செய்த பின்பு தேர்விற்கான விண்ணப்பத்தினை நிரப்பத் தொடங்க வேண்டும். தேர்வர்கள் ஒருமுறை பதிவு மூலம் பதிவு கட்டணமாக நூற்று ஐம்பது ரூபாய் செலுத்தி பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஒருமுறை பதிவு பதிவு செய்த நாள் முதல் ஐந்தாண்டுகள் வரை செல்லுபடியாகும். சரி, வாருங்கள். ஒருமுறை பதிவின்போது செய்யக்கூடாதவை என்னென்ன என்பவை பற்றி பார்ப்போம். தேர்வர்கள் மூன்று மாதங்களுக்கு முன்பு எடுத்த தங்களது புகைப்படத்தினை பதிவேற்றக்கூடாது. ஒருமுறை பதிவு செய்வதற்கு பயன்பாட்டில் இல்லாத மின்னஞ்சல் முகவரி மற்றும் அலைபேசி எண் ஆகியவற்றை பயன்படுத்தக்கூடாது. பிறரது மின்னஞ்சல் முகவரி மற்றும் அலைபேசி எண் ஆகியவற்றை கொண்டு பதிவு செய்யக்கூடாது. எந்த தேர்வரும் தனது மின்னஞ்சல் முகவரி, கடவுச்சொல் மற்றும் அலைபேசி எண்ணை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி தேர்ச்சிக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட மதிப்பெண் சான்றிதழ்கள் வைத்திருக்கும் தேர்வர்கள் தாங்கள் இறுதியாக தேர்வெழுதி தேர்ச்சி பெற்ற சான்றிதழில் உள்ள விவரங்களுக்கு பதிலாக வேறு எந்த விபரத்தையும் மாற்றி பதிவு செய்யக்கூடாது. தேர்வர்கள் பத்தாம் வகுப்பு எஸ்எஸ்எல்சி தொடர்பான விவரங்கள் மட்டுமின்றி ஒருமுறை பதிவுக்கு தேவையான விவரங்களை தவறாக அளிக்கக்கூடாது. தேர்வர்கள் இணையவழியில் விண்ணப்பத்தினை சமர்ப்பித்ததற்கு பிறகு ஒருமுறை பதிவில் மாற்றங்கள் செய்ய முடியாது.
ஒருமுறை பதிவு குறித்த கூடுதல் அறிவுரைகள் மற்றும் விளக்கங்கள் W W W dot T N P S C exams dot I N எனும் இணைய தளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர்கள் அதனை கவனமுடன் படித்து புரிந்து பின்பு பதிவு செய்ய கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த அறிவிக்கை தொடர்பான கூடுதல் விவரங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுபோன்ற வீடியோக்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்ய மறவாதீர்கள்.